தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரத்திலே பவுலுடைய அந்த புத்திமதிகளை செய்ய வேண்டிய, பவுல் எங்களுக்கு கற்றுத்தருகிற காரியங்களை, நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை, நிலைத்திருக்க வேண்டிய காரியங்களை பவுல் எங்களுக்கு சொல்லிக் கொண்டு வருகிறாரு, கற்றுத் தருகிறாரு. தன்னுடைய ஊழியத்தில தான் வாழ்ந்த வாழ்க்கை நிமித்தம், அனுபவத்தின் நிமித்தம், தான் தேவனுடைய சித்தத்தை செய்த நிமித்தமான காரியங்களை சொல்லி அதுல நிலைத்திருங்க, வாழுங்க என்று எங்களுக்கு கற்றுத் தருகிறாரு. தொடர்ந்தும் 32வது வசனம், இப்பொழுதும் சகோதரரே, நீங்கள் பக்தி விருத்தி அடையவும் பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். என்ன, தான் இப்படியாக வாழ்ந்தேன், இப்படியாக ஊழியம் செய்தேன், இப்படியாக முன்மாதிரியாக இருந்தேன் என்று சொல்லிட்டு தான் போன பின்பதாக அங்கே ஜனங்களை இழுத்து கொள்ளும்படியாக, தள்ளும்படியாக, தங்களுக்கு ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படியான ஊழியர்கள் வருவார்கள், அவர்கள் உங்களுக்குள்ளே எழும்புவார்கள் என்று எச்சரித்து விட்டு, அவங்களுக்கெல்லாம் நீங்களும் தப்பித்து உங்களை மந்தையும் காத்து கொள்ளுங்கள் என்று எச்சரித்து விட்டு என்ன செய்கிறாருன்னா, இவங்களையெல்லாம் அவர் தன்னிடத்தில் வந்தவர்களை எல்லாம் தன் சம்பாதித்தவர்களை என்ன செய்கிறாரு, வசனத்துக்குள்ளும் தேவனுக்குள்ளும் அவங்கள ஒப்பு கொடுக்கிறாங்க. ஏன் வசனத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறார் என்றால், வசனத்துக்குள்ள இருக்கிறவர்கள் தான் காக்கப்படுவார்கள். வசனமாகி அந்த பேழைக்குள்ள மறைந்திருக்கிறவர்கள், நிலைத்திருக்கிறவர்கள் தான் காக்கப்படுவார்கள். ஓநாய்களிலிருந்து, பிசாசின் பிடியில இருந்து, அந்த கள்ள ஊழியர்களிலிருந்து காக்கப்படுவார்கள். அந்த ஆத்மாதான் தப்புவிக்கப்படும். அந்த வீட்டு வாசல்ல நிலைகள்ல இரத்தம் பூசப்பட்டு அந்த நிலைகளுக்குள்ளாய் வீட்டுக்குள்ளாய் வசனமாகிய வார்த்தையாகிய இயேசுவாகிய அந்த வசனத்துக்குள்ளாய் இருக்கிறவர்கள் தான் பிசாசின் தந்திரங்களிலிருந்தும் கள்ள ஓநாய்களிலிருந்தும் வஞ்சிக்கிறவர்களிலிருந்தும் தங்களுக்கென்று ஜனங்களை ஆதாயப்படுத்துகிறவர்களிலிருந்தும் வசனத்திலே இருக்கிறவர்கள் தான், வசனத்தை புரிந்தவர்கள் தான், சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள் தான் காக்கப்படுவார்கள். ஆகவே வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க எப்பயும் பழகிக் கொள்ளணும். சத்தியத்தை சத்தியமாக அறிந்து புரிந்து சத்தியத்தை சத்தியமாக சொல்ல போதிக்க அதன்படி ஊழியங்கள் செய்ய கவனமா இருக்கணும், கற்றுக்கொள்ளணும், ஆவியானவரால வழி நடத்தப்பட்டு வாழணும். வசனத்தை படிக்கிற, தியானிக்கிற, அதுல நிலைத்திருந்து அதன்படி வாழ்ந்து ஊழியங்களை செய்து, எங்க போனா எங்க பிரசங்கத்தை கேட்டாலும் எவன் சொன்னாலும் எவன் பேசினாலும் சத்தியத்தின்படி இருக்கா, வார்த்தையின்படி இருக்கா, தேவ சித்தத்தின்படி இருக்கான்னு அறிந்து புரிந்து இந்த வசனத்துக்குள்ள எங்களை வைத்து அதன்படி வாழ்ந்து எங்களை ஒப்பு கொடுக்கிறவர்கள் தான் தப்பித்துக் கொள்ள முடியும். அதால பவுலும் ஆண்டவருக்குள்ளும் இந்த வசனத்துக்குள்ளும் தன்னுடைய ஊழியர்களை சம்பாதித்தவர்களை அழைத்தவர்களை ஒப்பு கொடுக்கிறார். அந்த வார்த்தைக்கு தான் காத்து கொள்ளுகிற, சத்தியத்துக்குள்ள நடத்துகிற வல்லமை உண்டு. ஆத்துமாவை தேவனுக்கு நேராக நடத்துகிற வல்லமை அந்த வார்த்தைக்கு தான் உண்டு. வார்த்தை முக்கியம். நேரம் கொடுக்கணும், தியானிக்கணும், வாழணும். ஆவியானவர் வழி நடத்துவாராக. ஆமென்.